ஓபிஎஸ்க்கு அடித்த அதிர்ஷ்டம். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒரு காலத்திலே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தலைவராக அறியப்பட்ட நபர் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் இன்று அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு ஏகப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி பல போராட்டங்களையும் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். இறுதியாக பாஜகவை நம்பினார். பாஜகவும் தற்போது கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது அடிக்கப் போவதாக ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த நாட்களிலே ஓபிஎஸ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா. அப்படி ஒருவேளை இரட்டை இலை சின்னம் மட்டும் ஓபிஎஸ்ஸின் கைகளுக்கு வந்துவிட்டால் ஓபிஎஸ்க்கு இதைவிட வேற எதுவும் அதிர்ஷ்டம் என்பது கிடைக்காது. ஏன்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்கப்பட்டாலோ அல்லது இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸின் கைவசம் வந்துவிட்டாலோ ஓபிஎஸ்ஸின் பின்னால் தான் அதிமுக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். அதற்குத்தான் தேர்தல் ஆணையத்திற்கு தற்போது ஓபிஎஸ் தரப்பினர் முழு விளக்கங்களும் கொடுத்திருக்காங்களாம். ஏன், எதற்காண்டி ஓபிஎஸ் தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் வேண்டும், ஓபிஎஸ் எத்தனை ஆண்டுகள் அதிமுகவில் பயணம் செய்திருக்கிறார், அதிமுகவிற்கு என்னென்ன செய்திருக்கிறார், அதிமுகவின் மூலம் தமிழக மக்களுக்கு என்ன உதவிகளை செய்திருக்கிறார் என்கிற அனைத்து விதமான தகவல்களுமே தற்போது தேர்தல் ஆணையத்துடைய கோப்புகள் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்து கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ்க்கு நல்லதொரு முடிவை எடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி ஒருவேளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டாலோ அல்லது இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் கொடுக்கப்பட்டாலோ இரண்டுமே ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாகத்தான் பார்க்கப்படும் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் சொல்லி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு. அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போன வைத்தியலிங்கமாகட்டும் புகழேந்தியாகட்டும் இந்த நபர்கள் பூரா மறுபடியும் ஓபிஎஸ் அணியில் இணைவதற்கு அது அதிகப்படியான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படி இணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் கூறிய அதை நிலைநாட்டப் போகிறார். அதாவது ஓபிஎஸ் கூடிய வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக நிலைநாட்டப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.